இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். எசேக்கியேல் என்னும் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 26ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது எசேக்கியேலோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த போது சபையின் நிலைமையை குறித்து ஆவியானவர் பேசுகின்ற வார்த்தைகளை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேய்ப்பர்கள் ஜனங்களுக்குள் செய்கின்ற செயல்களை விவரித்து சொல்லுகிறார். பலவீனமானவைகளை புறம்பாக்கி சிதற பண்ணுகிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே நான் ஒரு மேய்ப்பனை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி தாவீதை மேய்ப்பனாக ஏற்படுத்துகின்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். தாவீதின் வம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவானவரே பிரதான மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சபைக்குள் காணப்படுகிற பாகுபாடுகளை குறித்து, ஏற்றத்தாழ்வுகளை குறித்து ஆவியானவர் தீர்க்கதரிசியோடு கூட சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நம்முடைய சமகாலத்திலும் நாம் காண முடியும். பலவிதமான ஏற்றத்தாழ்வுகள், பலவிதமான பாகுபாடுகளை நாம் பார்க்கிறோம். இதை குறித்து வேதம் சொல்லுகிறது, பலவீனமானவர்களை சிதற பண்ணுகிற மேய்ப்பர்கள் என்று சொல்லி. எனவே நானே என் ஆடுகளை மேய்ப்பேன், ஏற்ற காலத்திலே நான் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே மழையை கொடுப்பவர் ஆண்டவர் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகர் சொல்லுகிறார்கள், மரம் நட்டினால் மழை பெறும் என்று. அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வானம் தானாய் மழையை பொழியக்கூடுமோ? பிற தேவர்களால் மழையை வர்ஷிக்க பண்ணக்கூடுமோ? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அல்லவா அதை செய்கிறார் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். சமீபத்திலே பாலைவனங்களிலே பெருமழை பெய்து பெரும் வெள்ளம், ஒருவேளை அரபு தேசங்களிலே, வளைகுடா நாடுகளிலே வந்ததை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அங்கே மரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் ஒருவரே மழையை பெய்ய பண்ணுகிறவர். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்பதை குறித்து சொல்லுகிறார். ஒருவேளை இந்த ஆடுகளை நான் நடத்தி செல்ல வேண்டும் என்றால் புல்லுள்ள இடங்கள் தேவை என்பதை ஆவியானவர் நன்றாவே அறிந்திருக்கிறார். எனவேதான் சங்கீதம் 23 சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கின்ற பொழுது ஆவியானவர் சபையின் நிலைமையை குறித்து நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்கிற ஒரு நபராய் காணப்பட்டால் ஆண்டவர் திருச்சபையிலே ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ஏற்ற காலத்திலே நல்ல மழையை கொடுக்கிறார். ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு பெரிய அனுபவத்திற்குள்ளே அவர் நடத்துகிறார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம். ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதையே நாம் சபைக்கு சொல்லுவோம். கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் ஏற்ற காலத்திலே நல்ல மழையும் கொடுத்து ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.